எப்படி இருந்தால் இயேசு வருவார். நீ பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. முதல்ல பிள்ளைக்கு தேவையானது எல்லாம் நம்ம செய்யணும், இல்லைன்னு சொல்ல. பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், படிப்பை கொடுக்கணும், உத்தியோகத்தை கொடுக்கணும், அல்லது அவங்க பார்த்துக்க வைக்கணும், அவங்களை சம்பாதிக்க வைக்கணும். அவர்கள் கையில் அந்த சம்பாத்தியனால் அவர்கள் முள்ளா போயிடக்கூடாது, மணி மகுடமாக காணப்படணும், கிரீடமாக இருக்கணும், நல்ல ஒழுக்கம் இருக்கணும். எல்லாத்தையுமே நம்ம கண்காணிக்கிற மெய்ப்பன் தான் பெற்றோர்கள், இல்லைன்னு சொல்லல. ஆனால் முதல்ல நீங்கள் பிரிந்து வந்திருக்கிறீங்களா சொந்த ஜனங்களை விட்டு? முதல் அடி கல்யாணத்தில் அதுதான் விழும். டக்குன்னு நடக்காது கல்யாணம். இன்னைக்கு பாருங்க, தேவனுடைய ஆவியானவரால் கொடுக்கப்படுகிற செய்தி என்பதை சபையார் நீங்கள் அறிவீங்க. அதனால தான் இந்த கேட்கும்படி கர்த்தர் உங்களை ஊடகத்தில் கொண்டு வந்திருந்தாலும் சரி, நேரில் கொண்டு வந்தாலும் சரி, இது கர்த்தர் பேசுகிறான்னு எடுத்துக்கொள்ளுங்க. எதனால் கல்யாணம் தடை நடக்கிறது? நான் பிரிந்து வரவில்லையா, இது என்னுடைய சொந்தம், என்னுடைய சுயம் சாகவில்லை, சிலுவையில் நம்ம அறையப்பட்டிருக்கிறோம் என்று சத்தியம். மாம்சத்தை சிலுவையில் அறைந்தவர்கள் நாம் இருக்கணும் என்பது சத்தியம். ஆனால் அதெல்லாம் நடக்கிறது இல்லை. மாறாக சரீரத்துக்காக, சொந்தங்களுக்காக சரீரத்தோடு கூட யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. சரீரம் யாரு? கணவனா இருக்கும், இல்லை மனைவியா இருக்கும், வேற யாரும் சரீரமா சொல்ல வேதம். இருவரும் ஒரு உடலா இருப்பீங்க, இருவரும் ஒருவரா இருப்பீங்க, நீங்க வெட்கமில்லாத இருப்பீங்க, நீங்க நிர்வாணமாக இருந்தாலும் அவர்கள் வெட்கம் காணப்படல. ஒரு மனதை குறிக்கிறது. இப்ப சரீரத்தோடு சண்டை ஏன்? சொந்தங்களுக்காக, பந்தங்களுக்காக, சுற்று நட்புக்காக சண்டை, மூணாவது மனுஷனுக்காக சண்டை போடுகிற அளவிற்கு நம்முடைய அறிவு மங்கி இருக்கிறது, மந்தாரம் அடைந்திருக்கிறது. இருள் வந்து விட்டு இறங்கிட்டது. இருள், அது ஒரு இருள் நல்லா தெரியும். ஏதோ ஒரு வெளிப்பாட்டில் சொல்லுகிறாங்களோ, அல்லது மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், புது சிருஷ்டி தான் காரியம் வேதம் சொல்லுகிறது. எல்லாருமே தீர்க்கதரிசனம் வரம் பெற்று வந்து மனைவிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் என்ற அதிகாரத்திலே சொல்லலாம், மனைவி என்ற ஒரு நல்ல ஒரு உடன்படிக்கையின் அதிகாரத்திலே கூட கட்டுப்படுத்தலாம், ஆலோசனை சொல்லலாம். ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்லை. ஏன்? நான் பிரிந்து வர விரும்பவில்லை, அதான் அந்த அர்த்தம். அப்போ தேவனை நீங்க ஆலயத்தில் வந்து பார்க்கிறவரா இருப்பீங்க, அல்லது தேவனை நீங்க ஏதோ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்த பார்க்கிறவரா இருப்பீங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை காண முடியுமே தவிர, அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தில் கர்த்தரை காண முடியுமே தவிர, ஓன் ஜீவத்துல கர்த்தர் மகிமைப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்கேற்ற நியமனிஷ்டிகள், அதற்கேற்ற எதிர்பார்ப்புகளை நீங்கள் அதற்குள் வருகிறது இல்லை வாழ்க்கை. இது முழுக்க முழுக்க விசுவாசிகளுடைய வாழ்க்கையில செய்கிற காரியம். இது புற ஜாதிகளுக்கு இல்லை. அற்புதம் அற்புதம் என்பது உண்மைதான். நீங்க ரசம் தண்ணீர் அதுக்குள்ள போவானா, முதல்ல நம்முடைய வாழ்க்கை திராட்சை தோட்டத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கை காணப்படணும். பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறாயா?